கெட்ட எண்ணங்கள் மிக லேசாக உள்ளத்துக்குள்ள வருவதற்கு ஷைத்தான் இந்த வஸ்வாஸை யூஸ் பண்ணுவான். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், இந்த குர்ஆன் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னு சொன்னால், இந்த குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ரெண்டையும் பாருங்க. குல் அஊது பிரப்பில் ஃபலக்ல குல் அஊது பிரப்பில் ஃபலக், அதாவது படைப்புகளுடைய இறைவனை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். இறைவனை ஒரு முறை சொல்லிட்டு மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். எத்தனை விட்டு பாதுகாவல் தேடுறோம்? நாலு விஷயத்தை விட்டு பாதுகாவல் தேடுறோம். நாலு விஷயத்தை விட்டு இறைவனை சொல்லி பாதுகாவல் தேடுகிறோம். அடுத்தது பாருங்க, குல் அஊது பிரப்பின் நாஸ், மனிதர்களுடைய இறைவனை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன். மலிக்கின் நாஸ், மனிதர்களுடைய அரசனை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். இலாஹின் நாஸ், மனிதர்களுடைய வணக்கத்துக்குரிய நாயனை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன். எத்தனை விட்டு பாதுகாவல் தேடுகிறோம் தெரியுமா? மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். ஒன்றை ஒன்று விட்டு தான். மூணு முறை இறைவனை சொல்லி ஒன்றே ஒன்றை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். அங்க ஒரு முறை இறைவனை சொல்லி நாலு விஷயத்தை விட்டு என்ன செய்கிறோம்? பாதுகாவல் தேடுகிறோம். இங்க மூணு முறை இறைவனை சொல்லி ஒரே ஒரு விஷயத்தை விட்டு பாதுகாவல் தேடுகிறோம், வஸ்வாஸ். ஏதாவது பாதுகாக்கிறோம்? வஸ்வாஸ். மூணு முறை இறைவனை சொல்லி பாதுகாவல் தேடுகிறோம். அந்த வஸ்வாசை எப்படி என்னால், ஷைத்தானுக்கு பேர் அங்க வஸ்வாசா சொல்லப்படுது. ஷைத்தானுக்கு பேர் என்ன? வஸ்வாசா சொல்லப்படுது. மின் ஷர்ரில் வஸ்வாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாஸ். விளங்கிட்டா? இங்க வஸ்வாஸ்ன்றது ஷைத்தானை குறிக்குது. விளங்கிட்டா? அல்லதி யுவஸ்விஸ், அவன் வந்து வீணான எண்ணங்களை ஏற்படுத்துகிறான். ஃபி சுதூரின் நாஸ், மக்களுடைய உள்ளங்களிலே வீணான எண்ணங்களை ஏற்படுத்துகிறான். இதை விட்டு பாதுகாப்பு. அப்ப வஸ்வாச விட்டு அல்லாஹு தாலா பாதுகாப்பை தேட ஒரு சூறா இறக்கிக்கிறான். ஒரு சூறா என்ன செய்யறான்? இறக்குறான். வஸ்வாசன்ற எவ்வளவு பலமா இருக்கும். அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஷைத்தான் வழிகெடுத்ததுக்கான ஊடகத்தை சொல்ற நேரத்துல வஸ்வாசத்தை தான் சொல்றான்.